விஸ்தார பந்தலிலே விஸ்தார பந்தலிலே வெள்ளி ஊஞ்சல் மாட்டி மாணிக்க தூண் நிருத்தி மாணிக்க தூண் நிருத்தி மகிமை ஊஞ்சலாட லாலி. விஸ்தார பந்தலிலே விஸ்தார பந்தலிலே வெள்ளி ஊஞ்சல் மாட்டி மாணிக்க தூண் நிருத்தி மாணிக்க தூண் நிருத்தி மகிமை ஊஞ்சலாட லாலி. கண்ணனுக்கும் ராமனுக்கும் கண்ணனுக்கும் ராமனுக்கும் ரங்கனுக்கும் லாலி. சீதைக்கும் ராதைக்கும் சீதைக்கும் ராதைக்கும் கோதைக்கும் லாலி லாலி. விஸ்தார பந்தலிலே விஸ்தார பந்தலிலே வெள்ளி ஊஞ்சல் மாட்டி மாணிக்க தூண் நிருத்தி மாணிக்க தூண் நிருத்தி மகிமை ஊஞ்சலாட லாலி. கண்ணியர்க்கும் மங்கையர்க்கும் கண்ணியர்க்கும் மங்கையர்க்கும் கல்யாண லாலி. சுபமளிக்கும் சுபமளிக்கும் சுமங்களிக்கும் சுபமளிக்கும் ஆனந்த லாலி சுபலாலி சுபலாலி. விஸ்தார பந்தலிலே விஸ்தார பந்தலிலே வெள்ளி ஊஞ்சல் மாட்டி மாணிக்க தூண் நிருத்தி மாணிக்க தூண் நிருத்தி மகிமை ஊஞ்சலாட லாலி லாலி.